என்ன செல்லு பார்த்துட்டு இருக்க?
செல்லுல ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க, வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
என்னன்னா, இந்த வார்ப்பு மிஷின் வந்து நாங்க வாடகை வீட்டில் இருக்கிறோங்க, இந்த வார்ப்பு மிஷின் போடணும்னு ரொம்ப நாளா அவங்களுக்கு ஆசையாம்.
ம். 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 ம்.
இதை பார்த்த உடனே எவ்வளவு நீளம் அகலம், கொட்டாய் எவ்வளோ தேவைப்படும், இடம் எவ்வளோ தேவைப்படும்னு கேட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
சிஸ்டர், இடம் வந்து இது வந்து 11 அடி அகலம், 27 அடி.
ம். ம். இது வந்து 11 அடி அகலம். இவ்வளோ கேப் இருக்கு. ம்.
27 அடி நீட்டம்.
நீளம்.
இது இது வந்து 27 அடி நீட்டம்,
அப்படியா? இங்கேருந்து இந்த மிஷின் போடுற வரைக்கும் 27 அடி நீளம்.
10 அடி தான், 10 அடி, 17 அடி, 15 அடி இப்படி இருந்தாலும் ரோல் மிஷின்காரர்கிட்ட சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி தருவாங்க.
ம். ம்.
ரோல் மிஷின் போடுறவங்க அதுக்கு தகுந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி தருவாங்க. நீங்க ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும்.
ம். ம்.
சின்ன இடமா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
வேணா இந்த மிஷின் செஞ்சவங்ககிட்ட சொன்னால் கூட அவங்க இடத்த போய் பார்த்துட்டு பண்ணி கொடுப்பாங்களா?
மிஷினு தேவை அப்படின்னா இந்த மிஷின் செஞ்சவர்கிட்ட நான் சொல்றேன்.
ம்.
சேலம் தான், ஒரு சேலம் பொட்டலாம்பட்டியில தான் இருக்கிறாரு.
ம்.
உங்களுக்கு ஏதாவது விவரம் விளக்கம் தேவைன்னா, வார்ப்பு மிஷின் சம்மந்தப்பட்ட விளக்கம் தேவைன்னா மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
ஆனால் அவர் வந்தாருனாக்கா செட் மிஷின் கொண்டு வந்து செட் பண்ணி அவங்க ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு வந்துடுவார்.
கொடுத்துருவாரு. அதை வந்து அவரே செட் பண்ணி கொடுத்துருவாரு.
உங்களுக்கு அந்த மாதிரி தானே செஞ்சு கொடுத்தாரு?
ஆமா, எனக்கு அந்த மாதிரி தான் அவர் செஞ்சு கொடுத்தாரு.
ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஓட்டிகிட்டு இருந்தது தான்.
நான் ஏற்கனவே ஓட்டிட்டு இருந்தேன்.
இருந்தாலும் மிஷின் வந்து மாற்றினப்ப அவங்க இப்போ வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியாக மிஷின் போடுறாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து சிம்பிளா போட்டு ஓட்டிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ கொஞ்சம் ஹெவியா அவர் செஞ்சு தந்தாரு. அவர் வந்து எடுத்து செஞ்சு தந்தது இதெல்லாம்.
ஆ. அதான் அதான்.
இது இன்னும் விளக்கமா சொல்லணும்னா பெரிய வீடியோவில் சொல்றேன். இன்னைக்கு இவ்வளவுதான் சொல்ல முடியும்.
பெரிய வீடியோவில் ஒவ்வொன்றும் அடுத்த வீடியோவில் க்ளீனாக
அடுத்த வீடியோவில் நான் எப்படி போட்டேங்கன்னு சொல்றேன். பாய் குட்டி, உங்களுக்கோசரம் இந்த வீடியோ.
ம்.